Siragadikka Aasai சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம muthu குடித்த மாதிரி ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிடுச்சு, எல்லா இடத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. இங்கே சத்யா என்னடானா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கா, அம்மா, தங்கச்சி எல்லாத்துக்கிட்டையும் வீடியோவை காமிச்சு அவன் பாரு குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம muthu வந்து பார்த்திங்கன்னா காரில் தானே ஒருத்தரை பேசஞ்சரை அழைச்சிக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த வீடியோ வந்துடுது. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு காரை டக்குன்னு நிப்பாட்டி கேன்சல் பண்ணிடுறாங்க. முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. ஸோ முத்துவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வெளியே வந்ததே இன்னும் தெரியவே இல்லை. ஸோ அவர் மாட்டுக்கு போயிட்டுருக்கிறாப்புல. அதே டைமில் இங்கே வீட்டில் நம்ம முத்துவோட வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வீடியோ தெரிஞ்சிடுச்சு. நம்ம ரோஹிணி, அதுக்கப்புறம் மனோஜ், ஸ்ருதி, ரவி இவங்க எல்லாருக்குமே அந்த வீடியோ தெரிஞ்சிடுச்சு. இங்கே அண்ணாமலைக்கிட்டையும் விஜயா கிட்ட டிவிலேயே போட்டு காமிச்சிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதியோட அப்பாவுக்கும் தெரிஞ்சிடுச்சு. இதை வச்சு முத்துவை ஒரு பழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவனை பிடிச்சி சும்மா விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் போலீஸும் முத்துவை பிடிச்சிட்றாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸை கேன்சல் பண்ணுறாங்க, காரையும் தூக்கிடுறாங்க, எல்லாத்தையுமே பண்ணிடுறாங்க. முத்துவையும் பிடிச்சிட்றாங்க. ஆனால் முத்துவை அரெஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் தூக்கிடுறாங்க. ஸோ இன்னைய எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. ஆக மொத்தத்தில் முத்துவுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல, பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி muthu இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரப்போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.